காலை உணவுங்கிறது ஒரு 8, 8:30 மணிக்கு நம்ம பணிக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக 8 மணிக்கு எடுத்துக்கணும் சார். மதிய உணவு கரெக்டாக அந்த 12:30 மணியை ஒட்டி ஒரு அதிகபட்சம் 1, 1:30க்குள்ள மதிய உணவு எடுத்துக்கொள்ளணும். இரவு உணவுங்கிறது வந்து அதிக ஒரு நல்ல ஒரு மிகச்சிறப்பான நேரம்னா 7:30லேருந்து 8 மணிக்குள்ள. அதாவது அந்த காலத்தில் என்ன பழக்கம் இருந்ததுன்னா, சூரிய ஒளியிலிருந்து சூரிய ஒளி சூரிய உதயத்தில் ஆரம்பிச்சு அஸ்தமனத்துக்குள்ள நம்ம இது எல்லாத்தையும் முடிக்கணும். சூரிய அஸ்தமனம் 6, 6:30 மணிக்கு ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதிகபட்சம் 1 மணி நேரம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம உடலுடைய இயங்கியல் முழுமையாக ஒரு சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தை ஒட்டி இருக்குதுன்னு பழைய சித்த மருத்துவமாக இருக்கட்டும், ஆயுர்வேதமாக இருக்கட்டும், எல்லாமே அதை ஒட்டிய புரிதலில் தான் இருக்கு. அப்போ நைட்டு ஃபுட்டு அப்படிங்கிறது ஒரு சன்செட் ஆனதுலேருந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ள இருந்தால் நல்லது. இப்போ நம்ம வேலையே 9:30 வரைக்கும் இருக்கு, 10 மணி வரைக்கும் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம கையில் உணவு எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அந்த நேரத்தில் இன்னைக்கு நிறைய உணவகங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துலயே இருக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு எளிய உணவாக இரவு உணவை எடுத்துக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இரவு உணவுல ஒரு டாக்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், நிறைய இடத்துல வேலை செய்கிறவங்க நான் 10:30 மணிக்கு தான் ஆஃபீஸ் முடிப்பேன், வீட்டுக்கு போகும்போது 11:30 மணி, 11:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு உடனே படுத்தாங்க அப்படின்னா நிச்சயமா அது ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்காது. அப்புறம் நல்ல தூக்கம் வரலைன்னா அது ஒரு வியாதிகளை கொடுக்கும். அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு 7:30 மணி 8 மணிக்கு ஒரு 4 இட்லியோ 3 இட்லியோ சாப்பிடலாம். எது இருக்கோ நம்ம எது நல்ல ஒண்ணுமே இல்லை, நல்ல பழங்கள் கண்டிப்பா கிடைக்கும், பழங்களை நல்லா சாப்பிட்டு கொள்ளலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பசிக்குது அப்படின்னா புளிப்பில்லாத பழங்கள், ஒரு கொய்யா பழமோ ஆப்பிளோ இல்லைன்னா வாழைப்பழமோ அதை சாப்பிட்டுட்டு இரவு படுக்கிற. நைட்ல போய் ஆரஞ்சு ஜூஸை குடிக்கக்கூடாது. 10:30 மணிக்கு நான் படுக்க போறேன், அந்த நேரத்தில் போய் ஆரஞ்சு பழத்தையோ ஒரு கமலா ஆரஞ்சோ எடுத்தோம்னா அந்த புளிப்பு தன்மை இரவுல பிரச்சனை பண்ணும். அப்போ நைட்டு படுக்கும்போது வாழைப்பழமோ ஆப்பிள், இப்போ மதியம் ஒரு 7:30 மணிக்கு இட்லி சாப்பிட்டா ஒரு 9:30 மணிக்கு பசித்தால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு கொய்யா பழமோ படுத்து சாப்பிட்டுட்டு படுக்கலாம். இரவு உணவை தள்ளி போட போட நிச்சயமா வந்து அஜீரண கோளாறு வரும்.